ஒரு பக்கம் ஸ்டாலின், உதயநிதி, கமல்ஹாசன், ரஜினிகாந்த், இளையராஜா. இன்னொரு பக்கம் ஒத்த ஆளாக விஜய். விஜய் பக்கம் திரும்பிய ஒட்டுமொத்த ஊடகங்கள். இளையராஜா விழாவுக்கு அடி வாங்கிய டி ஆர் பி. இதுதான் விஜயின் பவர், தவெகவின் பவர். நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ள நிலையில் அவரது முதல் பிரச்சார பயணமான திருச்சி பொதுக்கூட்டத்தில் திரண்ட மக்கள் கூட்டம் தமிழகத்தின் பாரம்பரிய அரசியல் கட்சிகளிடையே, குறிப்பாக ஆளுங்கட்சியான திமுகவிடம் ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் பேச்சும் அவருக்கு கிடைத்த வரவேற்பும் தமிழக அரசியலில் புதிய அலைகளை உருவாக்கியுள்ளன. திருச்சியில் விஜய் பேசிய அதே நேரத்தில் திமுகவின் சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில், கொள்கையில்லா கூட்டத்தை சேர்த்து கூக்குரலிட்டு கும்மாளம் போட்டு பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் இயக்கம் திமுக அல்ல, நாம் கூடும்போது கொள்கை பட்டாளமாக கூடுவோம் என்று குறிப்பிட்டிருந்தது. இது விஜயை தான் மறைமுகமாக குறிப்பிட்டது போல் தோன்றியது. விஜயின் பிரச்சார ஊர்வலம் நடந்து கொண்டிருந்த போது அந்த அறிக்கை வெளியானது. இது திமுகவின் அதிகாரப்பூர்வ ஊடகங்கள் மூலம் உடனடியாக பரப்பப்பட்டது. அதேபோல் விஜய் பேசிய சில முக்கியமான விஷயங்களை விட்டுவிட்டு தம்பி கீழே இறங்குப்பா என்று அவர் கூறிய ஒரு சில வினாடி பேச்சை மட்டும் சில ஊடகங்கள் பெரிதுபடுத்தி விஜய் தொண்டர்கள் ஒழுக்கமற்றவர்கள் என்ற பிம்பத்தை உருவாக்க முயற்சித்தனர். ஆனாலும் ஊடகங்களின் இந்த எதிர்மறை பிரச்சாரம் மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. விஜய் தனது மாநாடுகளில் பேசிய கருத்துக்கள் மக்கள் மத்தியில் ஒரு புதிய சிந்தனையை தூண்டியுள்ளன. நான் இங்கு பணம் சம்பாதிக்க வரவில்லை, பணத்தை நான் பார்த்துவிட்டேன் என்று விஜய் கூறியது இன்றைய அரசியல் களத்தில் ஊழலுக்கு எதிரான ஒரு வலுவான முழக்கமாக பார்க்கப்படுகிறது. மேலும் அரசின் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாதது, மத்திய அரசின் மக்கள் விரோத கொள்கைகள், ஒற்றை தேர்தல், குடும்ப அரசியல் மற்றும் ஊழல் போன்ற விஷயங்களை அவர் நேரடியாகவும் துணிச்சலாகவும் பேசியது பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்துள்ளதாக கருதப்படுகிறது. விஜயின் கூட்டத்தில் செருப்புகள் சிதறிக் கிடந்தன, பேரிகேடுகள் உடைக்கப்பட்டன போன்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது இது இயல்பானது என்றும் விஜயின் பேச்சை கேட்க மக்கள் எந்த தடைகளையும் தாண்டி வந்தனர் என்றும் அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்தனர். ஒருபுறம் ஒரு அரசு விழா, மறுபுறம் விஜயின் பொதுக்கூட்டம் என இரண்டு நிகழ்வுகள் ஒரே நேரத்தில் நடந்தன. இசைஞானி இளையராஜாவுக்கு பாராட்டு விழா தமிழக அரசின் சார்பில் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, கமல்ஹாசன், ரஜினிகாந்த், இளையராஜா மற்றும் பிரபல நடிகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். முதலில் பெரும்பாலான ஊடகங்கள் இந்த நிகழ்ச்சியைத்தான் நேரலையாக ஒரு ஒளிபரப்பின. ஆனால் பெரும்பாலான தொலைக்காட்சிகள் மற்றும் சமூக ஊடகங்கள் விஜயின் கூட்டத்திற்கே முக்கியத்துவம் அளித்தன. டி ஆர் பி ரேட்டிங் மற்றும் பார்வையாளர்கள் விஜயின் பக்கமே இருந்ததால் ஊடகங்கள் வேறு வழியின்றி இளையராஜா நிகழ்ச்சி ஒளிபரப்புவதை நிறுத்திவிட்டு விஜய் கூட்டத்தை நேரடியாக ஒளிபரப்பு செய்தன. இது விஜய்க்கு எதிராக ஒரு பெரிய கூட்டமே இருந்தாலும் ஒத்தையாளாக விஜய்க்குத்தான் வெற்றி என்பது உறுதியாகிறது. விஜயின் அரசியல் பிரவேசம் தமிழகத்தில் நான்கு முனை போட்டிக்கு வித்திட்டுள்ளது. திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி ஆகியவற்றுடன் இப்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் களத்தில் உள்ளது. இந்த அரசியல் சூழலில் விஜயின் மக்கள் ஆதரவு திமுகவிற்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளது.
பணம் கொடுத்து கூட்டத்தை வரவழைக்கும் மற்ற கட்சிகளுக்கு மத்தியில் இலவசமாக மக்கள் கூட்டம் திரள்வது விஜய்க்கு ஒரு பெரிய பலமாக உள்ளது. இது எதிர்கால தேர்தல்களில் தமிழகத்தில் ஒரு புதிய அரசியல் அத்தியாயத்தை தொடங்கக்கூடும்.